First line நேயர்களுக்கு வணக்கம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த நம்மளுடைய ஆளுநர் ரவி பற்றிய செய்தி தான் இது. ஆளுநர் என்ன ஆனார், எங்கே போனார், இருக்காரா இல்லையா, உள்ளூரில் தான் இருக்காரா, வெளியூர் போயிட்டாரா, டெல்லியில் செட்டில் ஆகிட்டாரா, இல்லை பெட்டி படுக்கையை கட்டி கொண்டு குஜராத் இது அவருடைய சொந்த ஊரான பீகாருக்கே போயிட்டாரா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு பெரிய சந்தேகமாக இருந்தது. நீங்கள் அதை பற்றிய கேள்விகள் பல பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஆளுநர் என்ன ஆனார், சத்தம் இல்லாமல் இருக்காரு அப்படின்ட்டு. அதற்கு முத்தாய்ப்பாக உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் வகையில் ஆளுநர் இன்றைக்கி அவருடைய ரெகுலரான செய்கையை ஒன்று செஞ்சுருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவரை நினைவு கூறுறதுக்காக அந்த அந்த தினத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்றைக்கி திருவள்ளுவர் காவி உடையோடு இருக்க மாதிரி ருத்ராட்ச மாலையை போட்டிருக்க மாதிரி ஒரு இதுக்கு மாலை மாலை அணிவித்திருக்காரு, பூ போட்டிருக்காரு. சரியா? இதை முடிச்சுட்டு நேராக தலைவன் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய மனைவியோடு, ஏன்னா அவர் திருக்குறள் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அது வந்து எப்போவுமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களெல்லாம் ஒன்று இவன் அறிவாளின்னு காட்டிக்குவான், ஏன்னா இல்லைன்னா அறிவாளியாக இருக்கவன் இவன் ஆளுன்னு சொல்லி பூணூலை போட்டு விட்ருவான். ஏன்னா ஏன்னா வரலாறு காலங்களில் வந்து நமக்கு வந்து தெரியாத விஷயங்கள்ல என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மலேசியாவில் அந்த பிரம்மாண்ட முருகன் கோயில் இருக்குது. சரியா? அந்த மு முருகனுக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான சிலை இருக்குது. உலகிலே உலகிலேயே மிகப்பெரிய சிலையான அந்த முருகன் சிலைக்கு பூணூல் போட்டிருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சிற்பிகளை வைத்து அவர்கள் மனுஷன் மண்டையை கழுவி அவர்களையே வந்து அதை நம்ப வைத்து இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் தான் இவர்கள். ஸோ இப்படிப்பட்ட என்ன பண்ணுறாருன்னா, திருவள்ளுவருக்கு பூணூலை போட்டு போ போட்டதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் தூக்கி விட்டாங்கன்னு வச்சுங்களேன். கலைஞர் வந்து வந்ததுக்கப்புறம் என்னென்னா திருவள்ளுவர் சிலை மறுபடி வடிவமைப்பு செய்யப்பட்டது. ஏன்னா அவர் பிராமணர் அல்ல அப்படின்றது தான் வந்து உண்மை உண்மை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தமிழர்களுக்கு பூரா தெரியும். பிறந்த குழந்தை மூன்று வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட திருவள்ளுவரை பற்றியும் திருக்குறளை பற்றியும் படித்திருப்பார்கள், பள்ளி பாடத்திலே இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இவர் என்ன பண்ணுறாரு, இன்னைக்கு காலையில் என்ன பண்ணிருக்காரு, தன்னோட மனைவியோட திரு கோயிலுக்கு போயிருக்காரு. இப்போ அதான் பார்க்க போகிறேன். இவரை குரங்கு என்று ஒரு அமைச்சர் வந்து வர்ணிச்சிருக்காரு. அந்த அமைச்சர் யாருன்னா ரகுபதி. அவர் இவரை குரங்குன்னு சொல்கிறாரா இல்லை குரங்கு மாதிரின்னு சொல்கிறாரா, என்ன என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். எதற்காக சொல்லியிருக்காருன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு காலையில் தன்னோட மனைவியோட நேராக எங்கே போயிருக்காருன்னா, மயிலாப்பூரில் திருவள்ளுவருக்குன்னு ஒரு கோயில் கட்டி வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் தெய்வமாக திருவள்ளுவரை, தெய்வ புலவர் என்று வர்ணிக்கப்படக்கூடிய திருவள்ளுவருக்கு ஒரு கோயில் கட்டி வச்சு அதற்கு பிராமணர்கள் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐயர் இருக்காங்க, அங்கே பூஜை பண்ணுறாங்க. ஏன்னா திருவள்ளுவர் தன்னை கடவுள் என்று சொல்லி கொண்டதும் கிடையாது. அவர் எந்த இடத்திலும் கடவுள் என்றையோ இறைவன் என்ற பெயரையோ குறிப்பிடவே இல்லை. எந்த அவர் திருக்குறளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு திருக்குறளில் ஒரு இடத்துல கூட இறைவன் என்றோ கடவுள் என்றோ ஆதி பகவன் என்று சொல்லியிருக்கிறாரே தவிர எந்த கடவுளை குறித்தும் எந்த மதத்தை குறித்தும் எந்த மதத்துடைய சாயமும் திருக்குறளில் இருக்காது அப்படின்றது நம்ம தமிழர்களுக்கு எல்லாருமே தெரியும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோயிலில் வச்சு அவருக்கு பூஜை பண்ணுறது, புனஸ்காரம் பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணி, ஏன்னா காசு வருமானம் வருது, நாலு பேர் வருவான், தட்டில் காசு போடுவான்ற மாதிரி ஒரு கோயிலை வைத்து மயிலாப்பூரில் நீண்ட காலமாக அந்த கோவில் இருக்குது. அந்த கோயிலை தேடி பிடிச்சி போயிருக்காரு. யார்? ஆளுநர் ரவியும் அவர் மனைவியும் போயிருக்காங்க. அங்கே பூஜை புனகாசம் புனஸ்காரம்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சால்வையை போட்டிருக்காங்க, தமிழ்நாடு முறைப்படி அந்த ஐயர்கள் போட்டிருக்காங்க. அப்புறம் தட்டில் காசை போட்டிருக்காரு, த கழுத்தில் ஒரு மாலையை போட்டு விட்டுருக்காங்க. விட்ட உடனே என்ன ப பண்ணியிருக்காருன்னா, அமைச்சர் ரகுபதி மதுரை பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் சட்டத்துறை அமைச்சர். அவர்கிட்ட வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஆளுநர் ரவி அவர்கள் வந்து திருவள்ளுவர் காவி உடை போட்டிருக்க மாதிரி ஒரு புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அதை இது பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது தான் இந்த குரங்கு மேட்ரு வந்திருக்கு. அப்போ கேட்டிருக்காங்க ரகுபதி அவர்கள்ட்ட, என்னங்க அந்த ஆளுநர்னொன்னே பயங்கர கடுப்பாயி அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் நம்ம தலை விதிங்க, நமக்கு இப்படி ஒரு ஆள் ஆளுநராக வரணும் அப்படின்னு அப்படின்றதெல்லாம் நம்மளோட விதின்னு நினச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, குரங்கு கையில் பூமாலை கிடச்சா அது பிச்சு தாங்க போடும், அதுக்கு பூமாலை பூ பூமாலை என்ன பூ என்னன்றதை பற்றிலாம் அது குரங்குக்கு தெரியாது. குரங்கு கையில் பூமாலையை கொடுத்தீங்க அப்படின்னா அது பிச்சு போட தான் செய்யும், அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இதுவும் சொல்லியிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுநர் ஒரு குரங்குன்னு சொல்ல வராரா அப்படின்ற ஒரு பரபரப்பு சர்ச்சையை தான் இப்போ கிளம்பி இருக்கு. என்னென்னா, ஆளுநர் ஒரு குரங்கு என்பது போலும் கவர்னர் பதவி என்பது ஒரு பூமாலை போதும், அதை குரங்கு கையில் கொடுத்தோம்னா அதை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியாமல் அதை பிச்சு பிச்சு போட்டுரும், அது வந்து பெரிய டுபாக்கூர் வேலையை காட்டிடும் அப்படின்ற அர்த்தத்தில் ரகுபதி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த அர்த்தத்தில் தான் பேசுகிற மாதிரி தான் தெரியுது. நீங்கள் அந்த வீடியோ டிவியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆகி சொல்லியிருக்காரு, இது எத்தனை தடவைங்க அவரெல்லாம் வந்து திருந்தாத ஜென்மங்கள் மாதிரி இருக்காது. அதாவது இப்படி தான் செய்வாங்கன்றது நம்ம என்னங்க பண்ணுற, வாதத்துக்கு மருந்து இருக்குது, பிடிவாதத்துக்கு மருந்து இருக்கா அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள்ட்ட ரகுபதி அமைச்சர் வந்து ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. வாதத்துக்கு மருந்து இருக்குது, பிடிவாதத்திற்கு, இவரெல்லாம் திருத்த முடியாதுன்ற மாதிரியும், குரங்கு கையில் கிடச்ச பூமாலை மாதிரி தான் இவருக்கு கவர்னர் பதவி கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விட்டுருக்காரு. இதுதான் தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆளுநர் வண்டி ஏறக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதாவது ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா அவர் குஜராத்தில் போய் பீகாரில் செட்டில் ஆக போகிறாரா, இல்லைன்னா ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார், விட்டு வைக்க முடியாது மாட்டார்கள், அவர் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்றது அவருக்கே தெரியும். அதனால் டெல்லியில் போய் செட்டில் ஆக போகிறாரா, இல்லை வேறு நாடுகளில் போய் செட்டில் ஆக போகிறாரா, இல்லை சொந்த ஊரான பி இன்னும் நல்ல அவர் நல்ல திடகாத்திரமாக தான் இருக்கார் வயதானா கூட. எனவே அவர் சொந்த ஊருக்கு போவாரா, இல்லை வேறு ஏதாவது ஊரில் போய் செட்டில் ஆக போகிறாரா, இல்லை மோடிஜி எங்கே போகிறாரோ அங்கே போய் அவரும் அவர் கூட இருக்கலான்னு போக போகிறாரா, அமித்ஷாஜி எங்கே போக போகிறாரோ அவர் கூட போக போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. இது நாலாம் தேதி தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு ஒரு வாரம் தானே, இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது, பத்து பன்னெண்டு நாள் இருக்குது. அதற்கப்புறம் அந்த மாத எண்டுக்குள்ளே அவர் எங்கே போகிறார் தலைவர் அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். எனவே கடைசி செய்தியாக திருவள்ளுவருக்கு காவி உடை போட்டு அந்த இதில் ருத்ராட்ச மாலை போட்ட ஒரு படத்தை ரெடி பண்ணி அதற்கு பூவை போட்டிருக்காரு நம்ம கவர்னரு. எனவே இது அவருடைய தமிழ்நாட்டின் கடைசி நிகழ்ச்சியாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடைசி அவர் பங்கேற்ற நிகழ்ச்சியெல்லாம் ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக அவர் தேடிக்கிட்டு இருக்காங்க. மக்களே என்னானாரு, ரவின்னு ஒருத்தர் இருந்தார் கவர்னரா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் ரவி. அதுவும் அமைச்சர் ரகுபதி இவரை குரங்கு என்று சொல்லியிருக்கிறாரா அப்படின்றதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எனவே இந்த கவர்னர் பதவி என்பது குரங்கு கையில் கிடந்த பூமாலை அப்படின்ற மாதிரியும் ரகுபதி அவர்கள் சொல்லியிருப்பது ஆக சிறந்ததுன்னு ஒரு ஒரு சில பேரும் கரெக்டாக சொல்லியிருக்காருங்க, பக்காவாக சொல்லியிருக்காருங்க அப்படின்னு ஒரு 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 சாரார். அந்த சாரார் வந்து பெரிய சாரார், அதிக மக்கள் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. சிலர் வந்து நாங்கள் குரங்குனே வச்சுங்களேன் அப்படி சொல்லலாமா கவர்னரை அப்படின்னு ஒரு சி ஒரு சில பேர் நக்கலாக சொல்லியிருக்காங்க. சில பேர் அவருக்கு என்னங்க, அவர் ஏற்கனவே தேவனை பண்ணுவார், அப்புறம் அடுத்த நாளே பல்ட்டி அடிச்சிடுவார், தமிழகம்னு போட்டார், அடுத்த நாளே வச்சு அடித்த ஆப்பில் தமிழ்நாடுன்னு அவரே பே பேனரை மாற்றி வச்சு அப்படியே மாறிவிட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி அடுத்த நாள் ஃபங்க்ஷன் வச்சார். இதெல்லாம் கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம். ஏற்கனவே அமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய் செய்து வைக்க மாட்டேன்னாரு. ஏன்னா அடித்த அடியில் உச்சநீதிமன்றம் அடித்த அடியில் அடுத்த நாளே ஓடி வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்தார். வேறு ஆளாக இருந்தால் மானம் அவமானம் பார்ப்பவராக இருந்தால் உடனே தங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போயிருப்பாங்க. இப்படி பல கொலைக்குத்துகளை அவர் பண்ணியிருக்காரு. இது குரங்குன்னு சொன்னதுக்காக போய் இது பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் பார்க்குறாங்க. எனவே இது அவருடைய கடைசி நிகழ்ச்சியாக இருக்கும். கடைசி கோயிலுக்கு போகலாம். ஏன்னா இப்போ நாளைக்கு பதவி போச்சுன்னா கூட ஏதாவது ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு போகலாம். தமிழ்நாட்டில் ஒரு நாள் இருந்த தெய்வமே என்னை காப்பாற்றினேன், நல்ல நிலையில் நான் திரும்பி போகிறேன்னு கூட போகலாம். ஆனால் பொது நிகழ்ச்சி அப்படின்றது இந்த திருவள்ளுவருடைய இவருடைய அரசியல் வாழ்க்கை, அதாவது கவர்னருடைய வாழ்க்கை முடிவடைகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.